Hi எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நியூ ட்ரெண்ட்ஸ்லேருந்து கார்த்திகா பேசுகிறேன். நேற்று நம்ம வந்து தாலி கஸ்டமைஸ் பார்த்தோம். அதேமாதிரி இன்றைக்கும் தாலி கஸ்டமைஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள், முறுக்கு செயினில் அவங்க கேட்குற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தந்திருக்கோம். அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தந்திருக்கோம். அவங்களுக்கு இதுதான் வேணும்னா அந்த மாதிரி தான் கஸ்டமைஸ் பண்ணி தர முடியும். இது பாருங்கள், நார்மல் செயின். செயின் நல்லாயிருக்கும் பார்க்கவே, முறுக்கு செயின். இது பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து மயில் போட்ட மாங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குண்டு, வாழைச்சிப்பு, குண்டு, அதுக்கப்புறம் காசு, சொக்கர் மீனாட்சி தாலி எல்லாம் சேர்த்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1350 ரூபா. இதோட ப்ரைஸ் 1350 ரூபா. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரோம். இதுவுமே பாருங்கள், இதுவுமே ஒரு கொடி மாடல், பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதுலேயுமே அவங்க கேட்ட மாதிரி மாங்காய், குண்டு, வாழைச்சிப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்ச மாங்காய், லக்ஷ்மி காசு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொப்பத்தாலி. இவங்க வந்து தென்னங்கீத்து வச்சு பொட்டு வச்ச தொப்பத்தாலி கேட்டிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து இந்த கயிறில் தான், எப்படின்னா தாலி கயிறில் தான் வந்து கஸ்டமைஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதேமாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணியாச்சு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1480 ரூபா. உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான செயின் தான் நம்ம கொடுப்போம். அதை விட ஒஸ்தி செயின் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் நினச்ச மாதிரி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், நம்ம அட்டிகை பார்க்க போகிறோம். அட்டிகை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அட்டிகை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். லக்ஷ்மிக்கு இணை தான் அட்டிகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 485. பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அம்புட்டு ஒரு அழகாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக நீங்கள் நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவுமே பாருங்கள், கோல்டு பேட்டர்ன் போட்டது, பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே 485. முருகனோட வேலோட முருகன், ஐ மீன் முருகரோட வேல், அவங்களோட வாகனம் மாதிரி அவரோட ஆயுதமும் அவரோட வாகனமும் சேர்ந்து வந்திருக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 485 தான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவுமே பாருங்கள், இதுவுமே அவ்வளோ அழகாக இருக்குது. மயில் வச்சு கோல்டு பேட்டர்ன் போட்டது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. 585. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொரு அட்டிகை பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. 485. ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்சு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கேட்ட மாதிரியே இருக்குது. அவங்க எப்படி கேட்டாங்களோ அந்த மாதிரியே இருக்குது. பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இது வந்து மணி வச்சது நார்மல் அட்டிகை 385 ரூபா. பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தாராளமாக நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது பாருங்கள், ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா நாணல், ஸ்டோன் வச்ச மாங்காய், குண்டு, ப்ரீமியம் வாழைச்சீப்பு, இலை போட்ட மாங்காய், வாழைச்சீப்பு, குண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மயில் போட்ட மாங்காய், மயில் போட்ட ஸ்டோன் வச்ச மாங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி காசு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பொட்டுத்தாலி, அதுக்கப்புறம் சொக்கர் மீனாட்சியில் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ பெருசாக தாலி கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து இவங்களுக்கு தாலி செயினில், எனக்கு செயினில் வேணும்னு கேட்டாங்க. அதேமாதிரி நம்ம செயினில் கேட்டாலும் உங்களுக்கு கொடுக்குவோம். அதேமாதிரி தாலி கயிறில் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 2000 சம்திங் இது வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். 2000 அந்த மாதிரி உங்களுக்கு இது வரும். பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நிறையாவே நம்ம காட்டிகிட்ருக்கோம் பாருங்கள். நீங்கள் தீபாவளிக்கு மட்டும்தான், தீபாவளிக்கு எடுத்தால் மட்டும்தான் இந்த ஃப்ரீ அமௌண்ட்டு. எப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆஃபர் கம்மியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரேட் ரொம்பவே அதிகமாக வரும். மெயின் என்னென்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஐம்பொன்னில் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செயின் வந்து பார்த்திங்கன்னா 70% தான். நீங்கள் பொருளை வந்து வச்சுருக்க முறையில் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அது எவ்வளோவா இருந்தாலும் ஓகே. நீங்கள் வந்து இந்த தீபாவளி ஆஃபர் தீபாவளி கிட்டே வந்துருச்சு. தீபாவளிக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு தீபாவளிலே நீங்கள் வந்து தீபாவளி கிட்டேயே நீங்கள் வந்து பொருள் வந்து ஆர்டர் பண்ணீங்க, இல்லை நேரில் வந்து வாங்கினீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து shipping charge free. Shipping charge ரொம்ப ஃப்ரீ. உங்களுக்கு இப்போ இருக்கிற ரேட் வந்து தீபாவளி முடிஞ்சு கண்டிப்பாக கிடைக்காது. எல்லாருக்குமே நன்றி, எல்லாருக்குமே நன்றி.